வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாட்களாக பயங்கர குழப்பம் இருந்துச்சு. ஏக்நாத் சிண்டேவா இல்ல தேவேந்திர பட்னாவிஸா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருந்துச்சு. இப்ப எல்லாத்துக்கும் விடை கிடைச்சிருக்கு. இன்னைக்கு மகாராஷ்டிரால நடந்த பாஜக மையக்குழு கூட்டத்தில் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களை மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக அறிவிச்சிருக்காங்க. பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய தலைவராகவும் தேவேந்திர பட்னாவிஸை இப்ப அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நாளைக்கு முதலமைச்சராக தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்கிறோம். RSS பாஜக ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு தெரியுமா? ஏன்னா சுயநலம் இல்லாத தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, RSSலையும் சரி பாஜகலையும் சரி. அதுல ஒரு எடுத்துக்காட்டு தான் Devendra Fadnavis. Devendra Fadnavis senior most leader மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும். ஆனா அதே பாஜக என்ன பண்றாங்கன்னா அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. ஒன்றும் மறுத்து பேசல, கலாட்டா பண்ணல, தனியா டீமோட போய் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணல. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் பதவியை வாங்கிக்கிறாரு. தலைமை கொடுத்துருக்கு, நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாரு. மக்களவை தேர்தலில் மகாராஷ்டிரால என்டிஏ கூட்டணி சொதப்பிருச்சு. மொத்தம் 48 பாராளுமன்ற தொகுதிகளில் வெறும் 17 பாராளுமன்ற தொகுதியை மட்டும்தான் என்டிஏ ஜெயிக்குது. இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், என்னைய உடனடியாக துணை முதலமைச்சர் பொறுப்புல இருந்து என்னைய ரிலீஸ் பண்ணுங்க, என்னைய வந்து விடுவீங்க, நான் கட்சியை ஸ்ட்ராங் படுத்த வேண்டியது இருக்கு, 6 மாசத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அதுக்குள்ள நான் எங்கெங்கெல்லாம் தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து சரி செய்யணும், துணை முதலமைச்சர் பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு பதவியை உதறி தள்ள தயாராகினாரு தேவேந்திர பட்னாவிஸ். கட்சி தலைமை இல்லை இல்லை நீங்க பொறுப்புல இருந்துகிட்டே அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைமை சொன்னிச்சு. அப்பையும் அதை ஒபே பண்ணாரு, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த 6 மாசம் எங்கெங்கெல்லாம் பாஜக மிஸ்டேக் பண்ணுச்சு அப்படிங்கிறத ஆய்வு செய்து அதை சார்ட் அவுட் பண்ணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 288 சட்டமன்ற தொகுதிகளில் என்டிஏ 237 சட்டமன்ற தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. bjp மட்டும் 132 சட்டமன்ற உறுப்பினர்களை ஜெயிக்கிறாங்க. அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த, வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த தேவேந்திர பட்னாவிஸை மறுபடியும் மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக பாஜக மேலிடம் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ பதவி தான் வேணும், பதவி தான் முக்கியம் அப்படின்னு நினைக்காத பல தலைவர்கள் bjpயில் இருக்காங்க. RSS பத்தி சொல்லவே வேண்டாம். RSS சைக்கிளில் வருவாங்க, bjpக்காக பிரச்சாரம் பண்ணுவாங்க, சைக்கிளில் போயிடுவாங்க. அவங்களுக்கு தேசியம் கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய சித்தாந்தம். பாஜக தொண்டர்கள் மிகப்பெரிய உற்சாகத்தோட செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை நம்ம தெரிவிக்கலாம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை இந்த பகுதிகளில் மழை வெள்ள சேதம் வந்து சிவியரா ஏற்பட்டிருக்கு. விழுப்புரத்துல பொன்முடி அவர்கள் அங்கே வந்து நிவாரண உதவிகள் ப்ராப்பராக கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் விழுப்புரத்தில் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. போராடக்கூடிய மக்களை சந்திப்பதற்காக மினிஸ்டர் போயிருக்காரு. போன மினிஸ்டர் மீது சேரை வாரி இறைச்சிருக்காங்க பொதுமக்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நேற்று இந்த நியூஸ் தான் பிரேக்கிங் நியூஸா, பிக் பிரேக்கிங் நியூஸா பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிகழ்வுக்கு திமுக என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, சேகர் பாபு அவர்களா இருக்கட்டும் இல்ல பொன்முடி அவர்களா இருக்கட்டும், என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, ஒரு கட்சியை சேர்ந்தவர் என் மேல சேரை வாரி இறைச்சது ஒரு கட்சியை சேர்ந்தவர்கள், அதனால பொலிட்டிக்கல் காரணமாக அரசியலுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க, பொதுமக்கள் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு விளக்கம் கொடுத்தாங்க.
பாஜக மறைமுகமாக பாஜகவை சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. சரி, சேரவாரி இறைச்சதை நீங்க ஒரு ஆளை வந்து சுட்டி காட்டி அரசியல் பின்புலம் இருக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை பாருங்க. என்னன்னா, விழுப்புரத்துல பொன்முடி அவர்களுடைய ஒரு பேனர் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பேனரை துவம்சம் பண்ணியிருக்காங்க பொதுமக்கள் அப்படிங்கிற ஒரு வீடியோவை பார்க்குறோம். பேனரை டார் டாரா கிழிச்சு அந்த பேனர் வைக்கப்பட்டிருந்த அந்த கம்பி அது எல்லாத்தையும் அப்புறப்படுத்தியிருக்காங்க பொதுமக்கள் அப்படிங்கிற இந்த வீடியோவை பாருங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? அப்ப உண்மை என்ன தெரியுமா? பொதுமக்கள் கொதிச்சு போய் இருக்காங்க. ப்ராப்பரான நிவாரண உதவிகள் வந்து சேரல, உணவுப் பொருள்கள்லாம் ப்ராப்பராக வந்து சேரல அப்படின்னு பொதுமக்கள் 4-5 நாட்களாக மிக கோபத்தில் இருக்காங்க. அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம். சேரவாரி இறைச்சது, அந்த பேனரை வந்து கிழிச்சது, இதெல்லாம் இந்த கோபத்துடைய வெளிப்பாடு அப்படின்னு பாஜக சொல்ல இந்த டாபிக் பேசு பொருளா மாறி இருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னொரு பெரிய பஞ்சாயத்து என்னன்னா, 2ஆம் தேதி 9ஆம் மாசம் 2024 திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பக்கத்துல ஒரு பாலம், 16 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு பாலத்தை மினிஸ்டர் ஏவா வேலு அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. இந்த கனமழை காரணமாக தென்பெண்ணை ஆற்று வெள்ளத்தால் அந்த புதுசாக கட்டப்பட்ட பாலம் இருக்குல்ல, அதை அடித்து செல்லப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த செய்தியை வந்து ஷேர் பண்ணி பாஜக, அதிமுக போன்ற எதிர்கட்சிகள் திமுக கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. என்ன போட்டிருந்தாருன்னா, வேளச்சேரி மேற்கு பெரியார் நகரில் உதயநிதியின் உதய நாள் விழா பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த புகைப்படங்களை எடுத்து போட்டிருந்தாரு. கமெண்ட் செக்ஷன்ல விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை இங்கெல்லாம் பொதுமக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்ப சென்னையில உதயநிதியின் உதய நாள் விழா பொதுக்கூட்டமெல்லாம் வந்து அவசியம் தானா, அங்கே போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கடுமையாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, உதயநிதியின் உதய நாள் விழா இருக்கு பாத்தீங்களா, அந்த கொண்டாட்டம் வந்து மழை புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சில புகைப்படங்களை ஷேர் பண்ணி மா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.